ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சி கிளம்பிட்டோம்னா பெங்களூர் நிகழ்ச்சி கிளம்பிட்டோம். வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிளம்பிட்டோம். சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் தான் ட்ரெயின் பெங்களூருக்கு. போயிட்டு வரமா? வரேன் டேனி. பார்க்குறேன். பாய்மா. வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் சென்ட்ரல் வந்துட்டோம். ட்ரெயின் ஏழே முக்காலுக்கு தான் ட்ரெயின். சரி, வெளியில் காஃபி சாப்பிட்லாம் வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிட்லாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்ப்பா பாய். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் வந்துட்டோம், ரயில்வே ஸ்டேஷன் உள்ள. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டோம். பசங்களாம் இங்கே தான் இருக்காங்க. வா மணி, நல்லா இருக்கியா? முத்து ஹாய் சொல்லு. வந்துட்டோம், சென்ட்ரல் வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஏறிட்டோம். மாஸ்டர் முத்து, மணி, ஸ்டீஃபன், கிஷோர், மீதி பாய்ஸ்லாம் அங்கே இருக்காங்க. வாங்க போகலாம்.
Robert master.
இதுதான் Robert master look like. Hi. பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஏறிட்டோம். மதியானம் ரெண்டு மணிக்கெல்லாம் பெங்களூர் ரீச் ஆகிடுவோம். ஏறிட்டு அந்தோனி அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் சிவாஜி அந்தோனி அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி டி டூ கோச்சு. நான் போயிட்டு இங்கேருந்து ஒரு அண்ணனை அங்கே உட்கார வச்சுட்டு அண்ணனை இங்கே கூப்பிட்டு வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா டிஃபன்லாம் சாப்பிட்டோம். ஜோலார்பேட்டை தாண்டி போயிட்டுருக்கோம். பின்னாடி லொக்கேஷன் சூப்பராக இருக்குது, காட்டுறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூர் வந்துட்டோம். வாங்க, வண்டி ஆட்டோவில் போகிறோமா காரில் போகிறோமான்னு தெரில, வெளில போய் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வெளில வந்துட்டோம். பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷன். ஆட்டோ பார்த்தாலே தெரிஞ்சிடும். கார் அனுப்பிச்சிருக்காங்க, லக்கேஜ் ஏற்றிட்டு இருக்காங்க. காரில் போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பெங்களூரில் கணேஷ் லாட்ஜ். எப்போ வருஷம் வருஷம் வந்தால் இந்த லாட்ஜ் தான். பேக்கில் வருஷம் வருஷம் வருவோம் மாஸ்டருக்கு. நல்ல பெரிய லாட்ஜ் மெயின் ரோட்லேயே. இதுதான் மதுரை தனுஷ் சரி, எஸ்ஜே சூர்யா தனுஷ் எல்லாமே பண்ணுவார். வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுவார். எப்போ வந்தீங்க? காலைலையா?
ஆ, காலையிலே வந்துட்டேன். ஒரு பதினொன்றரை மணிக்கெலாம்.
ம், காலையிலே வந்துட்டார்.
சாப்பாடு இருக்கா?
சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டாச்சு.
வாங்க நம்ம ரூமுக்கு போகலாம்.
இப்போ மதியானம் இனிமேல் தான் வரும்.
ஃப்ரெண்ட்ஸ் ரூமுக்கு வந்துட்டோம். நம்ம சுபபாஸ்கர் அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா?
ஹாய், நல்லா இருக்கேன்.
அண்ணெல்லாம் வந்து நேற்றே வந்துட்டார். நேற்று இங்கே நிகழ்ச்சி, நேற்று வந்து பாட்டு பாடியிருக்காரு. இன்றைக்கி வந்து வெரைட்டி பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு. நாளைக்கும் அதே ஸ்டேஜில் தான் நிகழ்ச்சி. நாளான்னைக்கு டான்ஸ் பண்ணுவார். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம், வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட வந்துருக்கோம். அன்னதானம் நடக்கும் இங்கே. தொடர்ந்து தெரு முனை வரைக்கும் அன்னதானம் நடக்கும் வரிசையாக ரெண்டு சைடு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோம், நல்லா இருந்தது சாப்பாடு.
திருப்தியான சாப்பாடு, செம்ம.
இப்போ ரூமுக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப அங்கே கோயில் பக்கத்துலேயே ஸ்டேஜ். போன வருஷமும் பண்ணோம், அதுக்கு முந்தின வருஷமும் பண்ணோம், அங்கே இந்த வருஷமும் பண்ணுறோம்.
இப்போ இது வந்து எனக்கு புது வருஷம், முத வருஷம்
மொதல் வருஷம் வராரு. வாங்க ரூமுக்கு போகலாம். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஸ்ட்ரைட்டாக ஸ்டேஜுக்கு போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டோம் நிகழ்ச்சி நடத்துகிற இடத்துக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பெங்களூரில் சேஷாஸ்திரிபுரம் முனீஸ்வரர் கோயில்.
பெங்களூர் தான்.
இங்கே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாக இங்கே வந்து நிகழ்ச்சி பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பக்கத்தில் அங்கே தான் மேக்கப் போடுவோம். ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பசங்களாம் நிற்கிறாங்க பாருங்கள், அங்கே தான் ஸ்டேஜ். இப்போ தான் சாமியை பார்த்துட்டு அவரோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு இப்போ ரெடி ஆகணும், மேக்கப் போட்டு ரெடி ஆகணும். வாங்க பார்க்கலாம். கோயிலை காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது கோயில். ஆ இதுதான் ஸ்டேஜு. இங்கே தான் மேக்கப் போடணும். பாய்ஸ் பார்த்தீங்கன்னா பாட்டு ப்ரோக்ராமுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. Robert master look like hi.
On பண்ணிட்டாங்களா?
இங்கே ஜாக்கில் இங்கே பாட்டு போட்டாங்கன்னா இங்கே ஒயர் கனெக்ஷன் ஸ்ட்ரைட்டாக ஸ்டேஜ்.
ஆமா, கோன் கொட்டருமா மேடுவே.
மேக்கப் போட்டு ரெடி ஆகிட்டோம். ராமராஜன் கெட்டப்பு, அப்புறம் நம்ம டேவிட் மாமா பெருமாள் கெட்டப்பு, அப்புறம் நம்ம அந்தோனி அண்ணா சிவாஜி ஐயா கெட்டப்பு, அப்புறம் நான் பார்த்தீங்கன்னா தலை கெட்டப்பு, அப்புறம் S J Suryah getup ready ஆகிட்டார். ராபர்ட் மாஸ்டர் லுக் லைக்கும் ரெடி ஆகிட்டார். திரும்ப நம்ம தனுஷ் சரி பார்த்தீங்கன்னா தனுஷ் கெட்டப்புக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு. நான் வந்து விஜய் கெட்டப்புக்கு ரெடி ஆகிட்டேன். தம்பி பார்த்தீங்கன்னா படத்தெல்லாம் நடிச்சிருப்பா போல் நம்ம இவர் கூட. அப்புறம் தனுஷ் சரி பக்காவாக ரெடி ஆகிட்டார். ரெடி ஆகிட்டு நம்ம வீடியோவுக்கு போஸ்ட் கொடுக்குறாரு. அப்புறம் நாங்கள்லாம் ரெடி ஆகிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அம்பேத்கர் ஐயா கெட்டப்புக்கு வந்து நம்ம டேவிட் மாமாவும் ரெடி ஆகிட்டார். வேறு லெவலில் பர்ஃபார்ம் நல்லபடியாக போச்சு நிகழ்ச்சி.
நிகழ்ச்சி சிறப்பாக முடிஞ்சிருச்சு. நம்ம நண்பர் விஜய் செந்தில் அவர்களோட பண்ணி பண்ண ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
மாமா வடிவேல் இது டேவிட் மாமா அவங்க வெரைட்டிஸ் பண்ண அவங்களும் முடிச்சிட்டாங்க.
கிளம்பிட்டாங்க. இப்போ நாளைக்கும் இதே ஸ்டேஜில் இருக்குது.
ஆமாம்,
இவங்க வேறு நிகழ்ச்சி இருக்கிறதால கிளம்புறாங்க. நான் ரூமுக்கு போயிட்டு நாளைக்கு இதே ஸ்டேஜில் பண்ணுறோம்.
டேவிட் மாமா அவர்கள் வெரைட்டிஸு ரொம்ப
கடந்த மூணு வருஷமாக இந்த ஸ்டேஜில் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம டேவிட் மாமா அம்பேத்கர் கெட்டப்பு, ஐயா கெட்டப்பு, அப்புறம் ரஜினிகாந்த் ஐயா கெட்டப்பு, விஜயகாந்த் ஐயா கெட்டப்பு, அதுவும் இல்லாமல் வெரைட்டிஸை பெருமாள், அப்புறம் முருகர், நிறைய சிவன் எல்லாமே போடுவார்.
விஜயகாந்த்.
வேறு லெவலில் இருக்கும். ஓகேங்களா? மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Love you all.